லைலு, லைலுமா, லைலு பேபி, என்னம்மா ஆச்சு? திருந்தப்பன்னு நீ போன் பண்ணி கூப்பிட்டோன்னே என்ன ஆச்சோ ஏதாச்சுன்னு பதறி அடிச்சுட்டு ஓடி வரேன். லைலு, லைலு,
இங்க பாரு அசோக், இனிமே நான் இந்த வீட்ல இருக்க மாட்டேன். என்ன ஆள விட்டு நான் இனிமே இந்த வீட்டை விட்டு போறேன்.
லைலு, லைலு, என்ன ஆச்சு? எதுக்கு இப்படி கத்திட்டு இருக்க? இங்க லைலு,
கையில கையில அங்கிட்டு போ, அங்கிட்டு.
இங்க பாரு, என்ன ஆச்சு ஏதாச்சும் தெரியுமா? இன்னைக்கு என்கிட்ட கோச்சுக்கிட்டா அப்புறம் என்ன அர்த்தம்? என்னன்னு சொல்லுமா.
உங்க அம்மா பண்றது ஒண்ணுமே சரியில்லை.
என்ன பண்ணுச்சு அது?
வரவங்க போறவங்க கிட்ட இல்ல நம்மள அசிங்கமா பேசுது. இதெல்லாம் எனக்கு சுத்தமா பிடிக்கல. இதுல வேற என்னை ஓடுங்கன்னு சொல்லிட்டாங்க.
யார் ஒன்னு சொன்னது?
எல்லாம் உங்க அம்மாவோட சொந்தக்காரி தான்.
எங்க அம்மா அந்த இடத்துல இருந்துச்சா?
பேசுனது இவங்க எல்லாரும் தான்.
ஏமா ஏமா,
என்ன ஒரே சத்தமா கிடக்கு, என்ன ஏதுன்னு தெரியலையே. பா சொல்லுப்பா, ஏன் கூப்பிட்ட?
இங்க பாரு, லைலாவை யாரு என்ன சொன்னது?
இல்லப்பா, யாரும் எதுவும் சொல்லலையேப்பா.
அம்மா, நான் நடிக்கிறேனா?
இப்ப எதுக்குமா அழுதுட்டு இருக்கா?
அவ எதுக்கு அழுகுறான்னு என்கிட்ட கேட்டா எனக்கு என்னப்பா தெரியும்?
இங்க பாரு, இந்த வீட்டுல லைலாவுக்கு தான் முதல் உரிமைன்னு நானும் பல வாட்டி சொல்லிட்டேன். லைலா கண்ணுல இருந்து ஒரு துளி கண்ணீர் வந்தா கூட இந்த வீட்டுல யாரையும் சும்மா விட மாட்டேன்னு உனக்கே தெரியும். அப்படி இருந்துகிட்டு நீ லைலாவை அழ வச்சுக்கிட்டே இருக்கிற.
ஏண்டியம்மா, நான் ஏதாவது ஒன்று சொன்னேனா?
ஓவரா நடிக்காதீங்க.
லைலா, உன்னை யார் என்ன சொன்னா தெளிவா சொல்லு.
உங்க அம்மாவோட ஒருத்தி வந்தானே வனஜா கொனஜானே, அவதான் என்ன அப்படி பேசிட்டு போறா. போதது வரைக்கும் நம்ம மான மரியாதை எல்லாத்தையும் உங்க அம்மா வெளிய வச்சு வாங்கிட்டு இருக்கா.
இங்க பாருமா, நானும் உனக்கு பல வாட்டி சொல்லிட்டேன், இந்த மாதிரி வேலையை வச்சுக்காத வச்சுக்காதன்னு. நீ சொன்னா கேக்குற மாதிரி தெரியல. போனா போது பெத்த கடமைக்கு 3 வேளை கஞ்சி ஊத்துவோன்னு தான் உன்னை வீட்டுக்குள்ள வச்சதுக்கு நீ எங்க மான மரியாதையே வாங்கிட்டு இருக்கியா? இனிமே இந்த வீட்டுல உனக்கு இடம் கிடையாது. உன் பொட்டி படிக்கலாம் எடு, நீ கிளம்புற வழியை பாரு.
டேய் தம்பி, பொசுக்குன்னு இப்படி சொன்னா நான் எங்கடா போவேன்?
எங்கேயோ போ, என்னம்மா பண்ணு, எனக்கு என்ன வந்துச்சு?
டேய், உங்க அப்பா போனதுக்கு அப்புறம் நீதான் எனக்கு எல்லாம்னு நினைச்சு வாழ்ந்தவடா நானு. எனக்கு என்ன இவளுக்காக தூக்கி வீசணும்னு நினைக்கிறியேடா?
நானும் படிச்சு படிச்சு கிளி பிள்ளைக்கு சொல்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கேன். லைலாவை யாரும் எதுவும் சொல்லக்கூடாது கூடாது. அதையும் மீறி உன் இஷ்டத்துக்கு பண்ணினா அப்புறம் நான் என் இஷ்டத்துக்கு தான் பண்ணுவேன். ஒழுங்க மரியாதையா கிளம்பிரு சொல்லிட்டேன்.
டேய், நான் எங்கடா போவேன்?
உங்க அம்மா இங்க இருந்துச்சுன்னா நான் இந்த வீட்ல இருக்க மாட்டேன்னு சொல்லிட்டேன்.
பார்த்தல்ல, கேட்டல்ல, என் லைலா தான் எனக்கு முக்கியம். நீ ஒழுங்கு மரியாதை உன் பொட்டி படிக்கல எடு.
டேய், இப்ப வந்து அவளுக்காக என்ன தூக்கி வீசணும்னு நினைக்கிறியேடா? எனக்கு உன்னை விட யாருடா இருக்கா?
அப்படியெல்லாம் யோசிக்கிற ஆளா இருந்தா ஒழுங்கா வாய் மூடிட்டு இருந்திருக்கணும். அதை விட்டுட்டு ஆள் இல்லாத நேரத்துல ஊமை குசும்பு வேலை பண்ணக்கூடாது. ஊமை குசும்பு வேலை எல்லாத்தையும் பண்ணிட்டு இப்ப நல்லவமே நடிக்கிறியா? ஒழுங்கு மரியாதையை உன் மூட்டை முடிச்சாலும் எடுன்னு சொன்னேன்,
டேய் தம்பி.
கிளம்புன்னு சொன்னேன். நீ ஏன் இப்ப எடுத்து வைக்கிறியா, இல்ல நானே புடிச்ச வெளியே தள்ளணுமா?
வேணாம்பா, பெத்த தாய் வெளியே தள்ளின பாவம் உனக்கு வேண்டாம். நீ நல்லா இருக்கணும்னு தாண்டா நான் நினைச்சிருக்கேன். ஆனா என்னையே நீ வெளியே தள்ளுவேன்னு சொன்னதுக்கப்புறம் இனி இந்த வீட்டில் நான் இருக்க மாட்டேயா. இப்போ நான் எல்லாத்தையும் எடுத்துட்டு கிளம்பிடுறப்பா.
உன் மூட்டை மூச்செல்லாம் எடுத்துட்டு வேகமா சொல்லு, கூட்டிட்டு போய் நானே விடுறேன், போ.
யாருக்கு என்ன பாவம் பண்ணனே தெரியலையே. இந்த வயசான காலத்துல சாவு வந்து தொலையாம இப்படி என்னை பாடா படுத்தி எடுக்குது.
லைலு ஓகே தானே? லைலு, என் அம்மாவை துரத்திட்டேன், போதும் தானே உனக்கு? இப்ப சந்தோஷமா?
எனக்கு நீதான் வேணும் அசோக். உங்க அம்மா இப்படி என்ன எல்லாரும் முன்னாடி அசிங்கப்படுத்தி பேசினா நான் என்ன அசோக் பண்ணுவேன்?
சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஓகேவா? நான் இருக்கேன், பார்த்துக்கலாம். ம்.
பாத்தியாமா, வீட்டை கட்டிவிட்டு அந்த வீட்டில் நிம்மதியாக இருக்க முடியாம எங்க வந்து உட்காந்துருக்கேன்னு பாத்தியா?
ஏண்டி, இதுவும் யார் வீடு? இதுவும் உன் வீடு தானே? இப்போதானே அந்த வீட்டை கட்டியிருக்கீங்க. இதுக்கு முன்னாடி எல்லா ஒரு நல்லது கெட்டதுக்கு இங்கே தானே வந்து உட்காந்துருந்தீங்க. ஆ, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. அதான் மாப்பிள்ளையை கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லியிருக்காங்கல்ல, கூட்டிகிட்டு போகட்டும். ஒரு 5-6 நாள் அங்கேயே வச்சிருக்கட்டும். அதுக்கப்புறம் எப்படி இருக்காருன்னு பார்த்துட்டு தான் கூட்டிகிட்டு வரேன் விடுறேன்றாங்கல்ல. அவங்களையும் கொஞ்சம் பார்க்கணும்லம்மா. ஆ, நம்மளும் இறுக்கி பிடிச்சா அவரும் என்ன தோணும்? ஆ, நீயும் கொஞ்சமாவது விட்டு கொடுத்து போகணும். வரவங்களுக்கு எல்லாம் செய்யணும் வைக்கணும். நீ எங்கே? ஆ, உனக்கு நினச்சா செய்வ, இல்லைன்னா செய்ய மாட்டேன்.
ஆமாம், காலையில் காட்டுக்கு வேலைக்கு போயிட்டு சாயங்காலம் 6 மணிக்கு வரான். வந்தோடனே உடம்பு வசதியில் சீக்கிரமாக சமைச்சிட்டு சாப்பிட்டு தூங்கணும்னு தோணும். இவர் பெயிண்ட் அடிச்சு விட்டு வெறும் 10 மணிக்கு வருவார். இந்த அப்போல்லாம் குடிச்சிட்டு வரவும் 12 மணிக்கு வராரு. அது வரைக்கும் உட்காந்து சோறு போடுவாங்களா? ஏன் அடுத்த நாளுக்கு நான் நேரங்கிழமை எந்திரிக்கணும்னு தூங்கக்கூடாதா? என்னைக்கும் ஒரே பக்கமாக தான் பார்க்குறீங்களே தவிர என் பக்கத்தில் இருக்க நியாயத்தை யாரும் யோசிக்க மாட்டேங்கிறீங்க. அவர் சம்பாரிச்சு ஒரு இதை பார்த்தாருனா தான் நான் சம்பாரிச்சு என் பிள்ளைய படிக்க வைக்க முடியும், ஏதாவது ஒன்று பண்ண முடியும்.
அதெல்லாம் யாரும் பெருசா பேச மாட்டீங்க.
எவ்வளோ கஷ்டத்தில் நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
கேட்டா அவருக்கு நான் இது பண்ணிட்டேன், அதை பண்ணிட்டேன், இதை பண்ணிட்டேன்றீங்க. இவர் இப்போ யாரும் உன்னை தப்பெல்லாம் சொல்லலை. நீ இதை பண்ணிட்ட அதனால தான் இப்படி நடந்து போச்சுன்னு யாராவது உன்னை தப்பு சொன்னாங்களா? ஒன்றும் கிடையாது. இப்போ கூட மாப்பிள்ளை குடிக்கிறாருன்னு தான் அவரை தான் திட்டிட்டு கிடக்குறாங்க. ஏன்பா அப்படி பண்ணுற, ஏன்பா அப்படி பண்ணுறேன்னு. ஒரு விஷயம் என்ன, குடின்றது ஒரு போதை. அந்த போதையை குடிச்சா அவங்களுக்கு நிம்மதியாக இருக்குது, அந்த பிரச்சனையெல்லாம் கொஞ்சம் மாதிரி மறந்த மாதிரி இருக்குது அப்படின்றாங்க. அந்த போதையை எதுக்கு நம்ம அங்கே வரைக்கும் கொண்டு போகணும்? வீட்டில் புருஷன் பொண்டாட்டி நீங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமாக பேசி உங்களுக்குள்ள அந்யூன்யம் இருந்ததுனாலே எந்த போதையும் உங்கள் நடுவில் வராது. நீங்கள் அப்படி மூஞ்சி காட்டிக்கிட்டு இதெல்லாம் பண்ணவும் தானே ஏதாவது ஒரு இது உங்களுக்குள்ளே வருது. அதெல்லாம் எனக்கு மகா மேலேயும் சந்தோஷம் மேலேயும் முழு நம்பிக்கை இருக்குது. அவங்க ரெண்டு பேரும் நல்லபடியாக ஏதாவது ஒரு நல்ல முடிவெடுத்து சொல்லுவாங்க, சரியா? நீ அதுக்குள்ளே அவசரப்பட்டுக்கிட்டு அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன்னு எதையும் பண்ணாத, சரியா? நீ கம்முன்னு இரு, என்னால் முடிஞ்சதை நான் செய்கிறேன், சரியா? 6 நாள் அங்கே கூட்டிகிட்டு போயிட்டா ஊருப்பட்ட கடன் இருக்கு, அதெல்லாம் யார் என்ன பண்ணுவா?
அப்ப என்ன கூட்டிகிட்டு போவேணான்னு சொல்றியா? கூட்டிகிட்டு போகாம இருந்தா அப்புறம் எப்படி குடிச்சுக்கிட்டு இருக்காம இருப்பாரு?
எனக்கு பைத்தியமே பிடிக்கிற மாதிரி இருக்குமா, என்னன்னு ஒன்றும் புரியலம்மா.
இங்கே பாரு, விட்டு கொடுத்தார் கெட்டு போவதில்லை இடை. விட்டு கொடுக்காம இறுக்கி பிடிச்சோன்னு வச்சுக்க, நீ என்னாடி போடி அப்படின்ட்டு தூக்கி வீசிட்டு போயிடுவாங்க. பொறுத்தார் தான் பூமி ஆள முடியும். பொறுமையாக இரு, சரியா? என் காலத்துக்கெல்லாம் நான் உன்ன மாதிரி வீம்பு பிடிச்சி சண்டை பிடிச்சிட்டு இருந்தேன்னு வையே, குடும்பம் குடும்பமாக இருக்காது. ஒரு காலத்தில் நீ என்ன மாப்பிள்ளை கூட்டிகிட்டு போயிட்டேன்னு போலீஸ் கேஸுன்னு அவ்வளோ தூரம் இழுத்து அடிச்சேன் எல்லாத்தையும். இப்போ அடங்கி போய் இருக்கலையா? அந்த மாதிரி தான்மா.
மாப்பிள்ளை ஒரு 6 நாள் அங்கே இருக்கட்டும், ஒரு வாரம் இருந்துட்டு வரட்டும், அதுக்கப்புறம் பார்த்துப்போம். சரியா? நீ சாப்பிட்டு விட்டு படு.
ம் கம்முனு இரு. மகாவை பற்றியும் தெரியும், சந்தோஷத்தை பற்றியும் தெரியும். அவங்க எப்படியா இருந்தாலும் உனக்கு நல்லது பண்ணி வைப்பாங்க. நீ தான் நல்லா இருக்கும்போது அவங்களுக்கு ஒரு வா கஞ்சி ஊற்ற மாட்டேன், வந்தவங்களை இருன்னு வைக்கணும்னு சொல்ல மாட்டேன். ஆனால் இன்றைக்கி ஒரு பிரச்சனை நோயும் புள்ள குட்டியெல்லாம் விட்டுப்புட்டு ஓடியாடுறாங்க. என்றைக்கும் நமக்கு கெட்ட பண்ணவங்களை கூட தலையில் தூக்கி வச்சுக்காம நம்ம நல்லா இருக்காத போது நமக்கு செய்கிறாங்க பாரு, அவங்கள தான் நம்ம நல்லா இருக்கும்போதும் கைவிடாமல் தூக்கி பிடிச்சிக்கணும்.
அத்தை, அதெல்லாம் நீங்க ஒன்றும் நினைச்சு கவலைப்படாதீங்க சரிங்களா? நான் இருக்கேன், மகா இருக்கு. அங்கெல்லாம் போயிட்டு இந்த மாதிரி குடிக்க வைக்கலாம் முடியாது. கொஞ்ச நாளைக்கு அங்க கூட்டிட்டு போய் நாங்க வச்சிருந்து எல்லாம் பாத்துக்கிறோம் சரிங்களா? நீங்களும் மாமாவும் வருத்தப்பட வேணாம்.
இத்தனை நாள் எந்த கவலையும் இல்லாமல் அவங்க நல்லா இருக்காங்கன்னு தான் மாப்பிள்ளையே நிம்மதியாக இருந்தோம். அதுக்குள்ளே இப்படி அப்படின்னோனையும் எங்களுக்கு நிம்மதியே இல்லை மாப்பிள்ளை. சொல்லுங்கள் பாப்போம், நாங்களாம் யாருக்காக வளரோம்? இப்போ அதை சேர்த்து வச்சது யாருக்காக? இவங்களுக்காக தானே. அதெல்லாம் கொஞ்சம் கூட யோசிக்காமல் இப்படி பண்ணுறாங்க. யாரு கண்டு பட்டுச்சோ என்னவோ போ. சரிம்மா சரிம்மா, நீ அழாத சரியா? நாங்கள் இருக்கோம், நாங்கள் பார்த்துக்குறோம். அப்படியெல்லாம் அண்ணனெல்லாம் விட்டுற மாட்டோம். நீங்கள் தான் பார்த்துக்கணும். சரி உட்காருங்க, எல்லாத்துக்கும் சாப்பாடு எடுத்துகிட்டு வரேன், சாப்பிடுவீங்க. ஆ சரிம்மா.
மாப்பிள்ள, நான் உங்ககிட்ட எதையுமே கேட்டதில்லை. ஏன்னா நான் கேட்குற மாதிரி நீங்கள் என்னைக்கும் நடந்துக்கிட்டது கிடையாது. புள்ளைய நீங்கள் நல்லா பார்த்துக்கிட்டீங்க. அதே மாதிரி பையனையும் நீங்கள் தான் நல்லபடியாக வச்சு கொடுக்கணும்.
அதெல்லாம் நீங்க கவலைப்படாதீங்க மாமா, நாங்க பாத்துக்கிறோம் சரிங்களா? இதுக்கே எனக்கு ஒரு அண்ணனோ இல்லை எனக்கு ஒரு அக்காவோ இருந்தா நான் என்ன செய்ய மாட்டேனா வைக்க மாட்டேனா? அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன் சரிங்களா?
சரிங்க மாப்பிள்ள.
என்ன வாழ்க்கடா இது! நம்மள எல்லா வேலையும் வாங்குறாங்க. நம்ம கொஞ்ச நேரம் வீட்டுல உட்காந்துடக்கூடாது, அப்படியே கண்ணு உறுத்த ஆரம்பிச்சிடும். ஐயோ உக்காந்துருக்கான் உக்காந்துருக்கான்னு. என்னடா இது, கடையில ஒருத்தனையும் காணா. உப்பை வாங்கிட்டு போலான்னு பார்த்தா இவங்க கிட்ட உப்பு வாங்கிட்டு போல, அவளை நம்ம கரையோ கரைன்னு கரைச்சு போடுவா உப்பை கரைக்கிற மாதிரி. எங்கிட்டு போனா இங்க ஒருத்தனையும் காணுமே. நோய் நோய் ஏக்கா ஏமா ஒருத்தரையும் காணுமே, எங்கிட்டு போறாங்க? அங்கிட்ட இருக்காங்களா? எப்பா எப்பா,
என்னப்பா என்ன ஆச்சு?
இந்த உப்பு வாங்கிட்டு போலான்னு வந்தேன், கடையில பார்த்தா ஒருத்தரையும் காணோம். அதான் எல்லாம் எங்கிட்டு போனாங்கன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கேன்.
உள்ளதான் இருப்பாங்க, கூப்பிட்டு பாருங்க.
சரி இருங்க கூப்பிடுறேன். என்ன நீங்களுமா பொருள் வாங்க வந்தீங்க?
என்ன பண்ணுறது, பொருள் வாங்குற சாக்கிலையாவது இங்கிட்ட அங்கிட்டு வந்தால் தானே கொஞ்சமாவது எங்கிட்டையும் பேசுவாங்க. அதுக்காக தான் வந்துக்கிட்டும் போய்கிட்டு இருக்கேன்.
என்னக்கா?
ஆமாப்பா, பாத்திரம் விளக்குற சோப்பு தீந்து போச்சு, அதான் சோப்பு வாங்கிட்டு போலான்னு வந்தேன்.
கடைன்னு ஒன்று நடத்துறாங்க, கடையில ஆளே இல்லாம. இருங்க. என்ன என்ன என்னங்கடா இவங்க உள்ள என்ன பண்றாங்க? ஒருவேளை முட்டை பறிச்சுக்கிட்டு இருப்பாங்களோ?
ஐயோ, என்ன ஆத்தாடி, இவர் என்ன கீழே விழுந்து கிடக்குறாரு. அண்ணே அண்ணே, அப்பா, தூக்குப்பா. அண்ணே, ஐயோ, என்னண்ணே ஆச்சு, என்னண்ணே ஆச்சு? அப்படியே தலை சுத்து வந்து அப்படியே விழுந்துட்டயா. அட கடவுளே, என்ன உங்க வீட்டுல புள்ளையும் மருமகளும் எங்க போனாங்க? அவங்க வெளியே போனாங்கப்பா. சொத்த நேரம் கடையை பார்த்துருப்போன்னு பார்த்தேன். உள்ள தண்ணி குடிக்க வந்தான்னு வந்தேன். அப்படியே கால் தடிக்க அப்படியே மயக்க வர மாதிரி ஆகி போச்சியா, அப்படியே விழுந்துட்டப்பா. ஆத்தாடி ஆத்தா, இது தெரியாம தான் வெளியே நின்று நான் கத்திக்கிட்டு கிடந்தேனா? ஐயோ.
என்னாச்சு ஏதாச்சுன்னு தெரியலையே. உள்ள போன பையன் ஆளையும் காணோம் ஒன்னையும் காணோம். உள்ள போவோமா? எதுவும் பிரச்சனை என்னன்னு தெரியலையே.
அண்ணே, அப்படியே மொல்ல எந்திரிங்கண்ணே, மொல்ல எந்திரிங்க.
ஆத்தாடி, என்னப்பா என்ன ஆச்சு?
அக்கா, அண்ணன் மயங்கி விழுந்துட்டாருக்கா, அதான் அண்ணன் தூக்கிக்கிட்டு இருக்கேன்.
இதை தூக்கிக்கிட்டு இருக்கீங்களா? ஐயோ ஆண்டவனே, என்னப்பா ஆச்சு? என்னங்க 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 என்ன ஆச்சுங்க? என்னங்க?
ஏக்கா, அண்ணன் மயங்கி விழுந்துட்டாருக்கா. ஒரு ரெண்டு வார்த்தை பேசினாரு, அப்படியே கண்ணு அசந்துட்டாருக்கா. என்ன பண்றதுனே ஒன்றும் புரியலக்கா.
ஐயோ, எந்த சாமி புண்ணியமோ என்ன இந்த நேரத்துக்கு இந்த பக்கம் அனுப்பி வச்சது. ஒண்ணு கிடக்க நான் என்ன பண்றது? தம்பி தம்பி தூக்குப்பா, அவர் ஆஸ்பத்திரிக்கு தூக்கிட்டு போவோம். தூக்குப்பா தூக்குப்பா.
இது என்னடா புது கொடுமையா இருக்கு. ஆபத்துலையும் விட்டுட்டும் போகக்கூடாது. வீட்டில் உப்பு வாங்கிட்டு போலன்னா அவ கிளி கிளின்னு வேற கிளிப்பாளே. சரி, ஆபத்துக்கு பாவம் இல்லை, தூக்கிட்டு போயிடுவோம். அதுக்கப்புறம் அவகிட்ட சொல்லிக்குவோம்.
ஐயோ ஆண்டவனே, இது என்ன பெரும் கொடுமையா இருக்கு. இந்த மனுஷனுக்கு என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு தெரியலையே. ஐயோ ஐயோ
ஏக்கா ஏக்கா அழாதீங்க, அதான் தூக்கிட்டு போறோம்ல, பாத்துக்கலாம் வாங்க. போற வழியில ஏதாவது வண்டி ஏதாவது ஆட்டோ கிட்டன்னு இருக்கும், அதுல தூக்கிட்டு போவோம். ஒடியாங்க ஒடியாங்க.
கடவுளே, உடம்பு சரியில்லாத மனுஷனை இப்படி ஒத்தையில விட்டுவிட்டு இவங்க ரெண்டு பேரும் எங்கிட்டு போனாங்க? என்னங்க என்னங்க எந்திரிங்க, என்னங்க?
ஐயோ ஆண்டவனே, தூக்கவே முடியலையே, எப்படியாவது தூக்கிக்கிட்டு போயிடணும். அம்மா, ஐயோ என்கிட்ட விழுந்துடக்கூடாது ஆண்டவனே.
தம்பி வேறசா நடப்பா, வேறசா நட.
ஐயோ, நடக்க முடிஞ்சா நடக்க மாட்டேனாக்கா. எனக்கு இதுக்கு முன்னாடி இப்படி எல்லாம் கணம் தூக்கி பழக்கம் இல்லக்கா. ஐயோ ஆண்டவனே, எப்படியோ தூக்கிட்டு போய் சேர்த்தணும்டா. இருந்தா பூமிக்கு, இல்லைன்னா சாமிக்கு. தூக்கு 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 தூக்கு, கந்தனுக்கு அரோகரா. ஐயா முருகையா, இத்தனை நாள் வரைக்கும் எவனுக்கும் நான் பெருசா நல்லது செஞ்சது கிடையாது. முத தடவை நல்லது பண்றேன்னு போனேன், என்னால தூக்க முடியல. நீதாயா உன் சத்திய கொடுத்து இந்த மனுஷனை கரை சேர்க்க வைக்கணும், காப்பாத்திரப்பா.
தம்பி தம்பி போட்டாதப்பா போட்டாதப்பா, உடம்பு சரியில்லாத உடம்பியா.